இதே திமுகரங்க அவன் வீட்டாண்ட இருக்கவங்க அவன் வீடு புகுந்து அடிச்சாங்க.
யாரு வடிவேலு அவர்?
வடிவேலு வீடு எடப்பாடியார் காப்பாத்தினாரு.
ஏன்? ம்.
புரிஞ்சுங்களா? எடப்பாடியார் காப்பாத்தினாரு.
ம்.
திமுக அடிச்சாங்க.
ஆனா இப்ப அதே திமுக தானே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு இப்போ.
அதுதான்மா
ஆ.
தேர்தல் வருதுன்னா வடிவேலு மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களும் கூப்பிடுவாங்க.
ம்.
இவங்க யாரு?
ம்.
திமுக.
ம்.
அவன் ஒருத்தர் சொட்டத்தலைங்க இருக்கிறான். யாரு அவன் பேர் என்ன? சத்யராஜ். அவனும் அதே தான். இந்த சிவகுமார்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கிறான்.
யாரு சூர்யாவோட அப்பா?
ஆமாம், அவனும் அப்படிதான்.
ம்.
அவன் சு சிவகுமார் பேர் பழனிசாமி.
அப்படியா? ஓகே.
சினிமாவில் வந்து வர்றதுக்கு முன்னாடி பழனிசாமி தான்.
ம்.
ஆ, அவரும் அப்படிதான்.
ம்.
ஏன் இது நான் சொல்றேன்னா, இவங்கெல்லாம் ஜால்றாங்கம்மா, ஜால்றாங்க.
ம்.